நண்பர்கள் வணக்கம். நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வந்து விலைக்கு வாங்குவோம். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா வீடு வாங்குவோம், கார் வாங்குவோம், இல்லை கம்பெனி கூட வாங்குவோம், இடம்லாம் வாங்குவோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வாங்குவோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் ட்ரம்ப் வந்துட்டு ஒரு நாட்டையே விலைக்கு வாங்க போகிறாரு அப்படின்னு பார்க்கப்படுது. டென்மார்க் நாட்டுக்கு சொந்தமான இந்த கிரீன்லாந்து கிரீன்லாந்து பிரச்சனை நமக்கு எல்லாருக்குமே தெரியும் எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த தீவை வந்துட்டு அமெரிக்காவோட இணைக்கிறதுக்காக ஒரு பிரம்மாண்டமான ஆஃபரை வந்து ட்ரம்ப் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கோடி தான் இந்த ஆஃபர் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு வந்து பயங்கர எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, கிரீன்லாந்து மேலே கையை வச்சா நாங்கள் போரிடுறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரம்ப் இந்தியா மீது இந்த ஐநூறு பர்சன்ட் வரியை விதிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டிட்டு உட்காந்துருக்காப்புல. ஸோ இனி இந்தியா என்ன பண்ணணும் அப்படின்றது ஒரு ஆறு பாயிண்ட்டாக நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்துட்டு ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். ஸோ ட்ரம்ப்போடது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பேச்சு மட்டும் கிடையாது. ஏன்னா நார்மலாக அவர் பேசிட்டே இருப்பார் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வந்து இந்த வெனிசுலா மேட்டர்லையும் சரி, மற்ற நாடுகள் மேலே டேரிஃப் போடுறதும் சரி, எல்லாமே செயலில் தான் அந்த மனுஷன் காமிக்கிறாப்புல. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கிரீன்லாந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனுக்கும் லட்சக்கணக்கான காசு கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை கேட்டு டென்மார்க் மற்றும் இந்த ஐரோப்பிய நாடுகள், அதாவது நேட்டோவில் இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகள் எல்லாமே வந்துட்டு மரண பீதியில் இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா ஐரோப்பியாவுடைய முக்கியமான ஒரு நாடு டென்மார்க்கு, அதில் இருக்கக்கூடிய ஒரு அங்கம் தான் அந்த கிரீன்லாந்து. அமெரிக்கா நேட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான நாடு, அப்படியே இன்னொரு நாடை அபகரிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்கன்ற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. சரி, ஒரு ஆட்களுக்கு எண்பது லட்சம் ரூபாய் வந்து அவங்க கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. அதாவது கிரீன்லாந்தில் மொத்தம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் மக்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களோட பிரச்சனையே பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் தான், ரொம்ப சின்ன ஏரியா அது அப்படின்னு பார்க்குறோம். அவங்கள வளர்ச்சி போடுறதுக்கு அமெரிக்கா வந்து ஒரு டைரக்ட் கேஷ் பிளானை வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்குறோம். முதல்ல ஒரு ஒரு தனிநபருக்கும் செட்டில்மெண்ட், அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் டாலர்லேருந்து ஒரு லட்சம் டாலர் வரைக்கும் கொடுக்கறதுக்கு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம ஊர் காசுக்கு பார்த்தோன்னா சுமார் எண்பது லட்சம் ஒருத்தர் ஒருத்தருக்கும் கொடுக்கறதுக்கான பிளானை வந்து இவர் வச்சிருக்காருன்னு பார்க்கப்படுது. இதோட மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா சுமார் ஆறு பில்லியன் சொல்கிறாங்க. அதாவது ஐம்பதாயிரம் கோடி நம்ம நாட்டு மதிப்பில். ஓகே, சரி, இந்த பணம் கொடுக்கறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரீன்லாந்து மக்களுக்கு இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, டென்மார்க் கூட இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. எங்கள் கூட வந்துருங்க, நாங்கள் உங்களை கவனிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி மக்களோட மனசை இவர் மாற்ற பார்க்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ட்ரம்ப்புக்கு வந்து இந்த கிரீன்லாந்து மேலே இவ்வளோ ஆசை அப்படின்னா, இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். மொத்தம் மூணு காரணங்கள் அதுக்கு வந்து நம்ம சொல்கிறோம். ஒன்று, நேஷனல் செக்யூரிட்டி, அதே தான் பழைய சேம் கதை. சீனாவும் ரஷ்யாவும் அங்கே நிறையா வந்து உலாவுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது மெயின் ரீசன் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறது இந்த கனிம வளங்கள், ரேர் எர்த் மினரல் ஜாஸ்தியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டென்மார்க்கினுடைய கையாளத்தனம்னு சொல்லிட்டு ஒரு புது கதையும் அவர் கட்டுறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டென்மார்க் வந்துட்டு ரொம்ப ஒரு சின்ன நாடு, அவங்களால கிரீன்லாந்தெல்லாம் வந்து பாதுகாக்க முடியாது, அங்கே செக்யூரிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நாய் வண்டி தான் அனுப்புகிறாங்க அப்படின்ற மாதிரி கேவலமான வந்து டென்மார்க் வந்து அவர் கிண்டல் பண்ணி பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். சரி, இதுக்கு வந்துட்டு யூரோப்பிய நாடுகள்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. பிரான்ஸ் அதிபர் வந்து இமானுவல் மேக்ரோன் ரொம்பவே கோவப்பட்டு பேசியிருக்காரு. அவர் ஒரு அதிரடி அறிவிக்கையும் விட்டுருக்காருன்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, உலகத்துல பலசாலி சொல்றது தான் சட்டம்னு சொல்லிட்டு நீங்க நினைக்காதீங்க, கிரீன்லாந்து வந்தும் விற்பனைக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் அமெரிக்காவை பார்த்து எதிர்த்து தான் நிற்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். பொதுவாகவே இந்த யூரோப்பியன் நாடுகள் வந்து அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதை வந்து பொதுவாக கேட்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் இந்த விஷயத்துல யூரோப் எல்லாமே டென்மார்க்குக்கு துணையாக நிற்கிறாங்கன்னு பார்க்கப்படுது. அதுலேயும் இந்த பிரான்ஸும் ஜெர்மனியும் வந்து எதிர்த்தே நிற்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த யூரோப்பு ப்ளஸ் இந்த பசிபிக்கில் என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கம் ட்ரம்ப், ஒரு பக்கம் இந்த மேக்ரோனு, இவங்க ரெண்டு பேரும் வந்து பண்ணுறது இந்த ஆர்டிக் கடல் பகுதியில் வந்து ஒரு பெரிய நெருப்பாக எரியுது அப்படின்னு பார்க்குறாங்க. சரி, பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் என்ன சொல்றாரு தெளிவா அப்படின்னா, அமெரிக்கா இப்போ வந்துட்டு மெல்ல மெல்ல அவங்களுடைய பழைய கூட்டாளிகள்லாம் வந்துட்டு கைவிட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மைதான். ஏன்னா ஒரு ஒரு முறையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பழிவாங்கலை தான் பார்க்குறாரு. இவங்க எல்லாருமே எதிர்பார்த்தாங்க உக்ரைன் வாரில் வந்து ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டாக பயங்கர ஸ்ட்ராங்கான மூவ்லாம் இவர் எடுப்பாருன்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் எடுக்கிற மூவ் எல்லாமே வந்துட்டு அவருக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறாரு. நேட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூரோப்பியன் கண்ட்ரிகளுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்டை வந்து அதிகப்படுத்தணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஜிடிபிலேருந்து ரெண்டு பர்சன்ட் நீங்கள் ஷேர் பண்ணணும்னு சொல்லி ஒரு கண்டிஷனை போட்டார். ஒரு சில நாடுகள் அதை அச்சீவ் பண்ணாங்க, ஒரு சில நாடுகள் அதை அச்சீவ் பண்ணலை. ஆனால் ஒரு ஒரு விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மைண்டோட தான் வந்து அவர் செயல்படுறாருன்னு பார்க்குறோம். ஈவன் உக்ரைனுடைய டிஃபென்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா பைடன் இருந்தப்போ ஃப்ரீயாகவே வெப்பன்ஸ்லாம் கொடுத்தாங்க. இப்போ அவர் என்ன சொல்லிட்டாரு, நேட்டோ கண்ட்ரிக்கெலாம் வந்து என்கிட்ட வந்து வாங்குங்க, என்கிட்ட வாங்கி நீங்கள் அவங்களுக்கு சப்ளை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க எல்லாரும் மேலேயும் திணிச்சிருக்காங்க. இதுதான் அப்பயும் நடந்திருக்கு. எல்லாரும் வாங்கி வாங்கி தான் இப்போ உக்ரைனுக்கு கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். சரி, அவர் சொல்றது மூலியமா பார்த்தீங்கன்னா இந்த பலசாலின்றவன் தான் ராஜா அப்படின்ற நிலை வந்தது அப்படின்னா உலகத்துக்கு வந்து ரொம்பவே இது ஒரு மிக ஆபத்தான விஷயம் அப்படின்ற மாதிரி மேக்ரோன் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு நேற்று மீட்டிங் அப்போ. அமெரிக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐநா சபை மேலே இருந்த நம்பிக்கை வந்து போயிடுச்சுன்றார். உண்மையாலுமே வந்து அமெரிக்கா ஒரு லீடராக இருந்து நடுநிலையாக செயல்படும் போது ஐநா சபை வந்து நல்லாவே செயல்படுதுன்னு தான் பார்க்குறோம். இப்போ அமெரிக்கா வந்துட்டு தனிச்சு அவங்களுடைய நலனுக்காக வேற மாதிரி போகிறதுனால ஐநா சபைன்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோவாகவே மாறி போச்சுன்னு பார்க்கப்படுது. அதனால அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரான்ஸு அப்புறம் இந்த ஐரோப்பிய யூனியன் இவங்களாம் தான் முன்னெடுத்து இந்த விஷயங்களை கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி மேக்ரோன் தெரிவிக்கிறாரு. டென்மார்க் மற்றும் இந்த கிரீன்லாந்து பிரச்சனையில வந்து பிரான்ஸ் முழு ஆதரவு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி மேக்ரோன் வந்து நேற்று அறிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஒரு கன்சல்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே திறந்திருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அதே மாதிரி கனடாவும் அங்கே ஒரு புது கன்சல்டேட்டை திறக்க போகிறோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா மேக்ரோனு, இது ஒன்றும் லூசியானா கிடையாது, லூசியானா மாதிரி நீங்கள் இதை வாங்கிட முடியாது, லூசியானான்றது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மாகாணம், இதை அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ அதே மாதிரியே வந்து இதையும் நீங்கள் வாங்கிட முடியாது, இதுக்கெல்லாம் நீங்கள் கனவு காணாதீங்க, இது ஒரு நாளும் நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் தெரிவிச்சிருக்காரு. இப்போது ட்ரம்ப்போட மாஸ்டர் பிளான் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோஃபா டீல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்றதை நான் சொல்கிறேன். அதாவது ஒரு நாட்டை அப்படியே வந்து காசு கொடுத்து வாங்குறதுன்றது சர்வதேச சட்டத்துப்படி கஷ்டம் அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது சர்வதேச சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த நாட்டையும் காசு கொடுத்துலாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுது. அதனால ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா என்ன கொண்டு வராரு அப்படின்னா கோஃபா அப்படின்னு சொல்றாரு. அது என்னன்னா காம்பாக்ட் ஆஃப் ஃப்ரீ அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வராரு. இந்த விஷயம் என்ன பண்ணுது, இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ரெண்டு ஐலாண்டு, அதாவது மைக்ரோனேஷியா ஒன்று ஒரு ஐலாண்டு, அது மட்டும் இல்லாமல் மார்ஷல் தீவுகள் இந்த மாதிரி ஒரு ஐலாண்டு, இந்த ஐலாண்டெல்லாம் இவங்க இந்த பேக்டை தான் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி கிரீன்லாந்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பேக்டை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முதல்ல அந்த நாடை வந்து ஒரு தனி நாடு அப்படின்னு சொல்லி அறிவிப்பாங்க. இப்போ வரைக்கும் அந்த தனி நாடு அறிவிக்கப்படல, டென்மார்க்கினுடைய ஒரு அங்கமாக தான் இருக்குது. ஆனால் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் அவங்களே தான் பார்த்துக்கிறாங்க கிரீன்லாண்ட்லேயே. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க தனி நாடை அறிவித்து அவங்க இராணுவ பாதுகாப்பு மற்றும் இந்த பொருளாதார உதவியெல்லாம் வந்து அமெரிக்கா கொடுக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்குது. நம்ம முன்னாடியே சொன்னோம்ல, இந்த மார்ஷல் ஐலாண்ட் மற்றும் இந்த மைக்ரோனேஷியா, இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் முதன் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த தீவுகளை வந்து அமெரிக்கா ஒரு தனி நாடாக அறிவித்து அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோஃபா சட்டத்தின் கீழே அவங்க கொண்டு வந்தாங்கன்னு பார்க்கப்படுது. அது ஏற்கனவே தனி நாடு தான், சுதந்திரமாக அந்த நாடு தான். ஸோ அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக்கலாக அது வேணும்னு சொல்லி இவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, அது வந்து ஒரு அந்த ரெண்டு நாடுமே வந்து ஒரு சுதந்திர நாடாக தான் இருக்குது. இந்த நாடுகளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இராணுவம்லாம் இருக்காது. ஓகே, இவங்களோட பாதுகாப்பு மொத்தமாக அமெரிக்கா தான் பார்த்துக்கும்னு சொல்லப்படுது. பதிலுக்கு அமெரிக்கா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது பொருளாதார ரீதியாகவும் ஹெல்ப் பண்ணுவாங்க, பாதுகாப்பும் அவங்க தான் வச்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டுக்குள்ள எந்த ஒரு கேள்வியும் எதுவுமே இல்லாமல் அமெரிக்கா இராணுவம் செயல்படும் பார்க்கப்படுது. மேலும் அவங்க அதிக அளவில் அவங்களுடைய பேஸ் எல்லாம் மிலிட்ரி பேஸ் எல்லாம் வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு நாடுமே வந்து எந்த ஒரு நாட்டுக்கிட்டையும் ஒரு உறவுலாம் வச்சுக்க முடியாது. எந்த ஒரு தன்னிச்சையான முடிவும் எடுத்து அவங்க வந்து எந்த அக்ரிமெண்ட்டும் போட முடியாது. எல்லாத்துக்குமே வந்து அமெரிக்காவோட உத்தரவாதம் அவங்களுக்கு தேவைப்படும், அமெரிக்காவோடைய அனுமதியும் தேவைப்படும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோன்னா சீனா கூட அவங்க ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் போகணும்னா கண்டிப்பாக அது முடியாது, அதுக்கு அமெரிக்கா வந்து இடம் கொடுக்காது அப்படின்னு பார்க்குறோம். சரி, இது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பவுலா அப்படின்ற ஒரு தீவையும் வந்து அமெரிக்கா இதே மாதிரி ஒரு கோஃபா ஒப்பந்தம் போட்டு இணைச்சாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது எதுக்காக அவங்க பண்ணாங்க இந்த நாட்டை அப்படின்னா, இரண்டாவது பாதுகாப்பு வளையம் சொல்கிறாங்க. அதாவது இந்த செகண்ட் ஐலாண்ட் செயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வந்து பசிபிக் பெருங்கடல்ல ஒருவேளை சண்டை வந்துச்சு அப்படின்னா சீனா அமெரிக்காவை வந்து நெருங்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் கடலுக்கு நடுவில் அமெரிக்காவில் சில ஸ்டாப்பிங் பாயிண்ட் வைக்கிறாங்க இவங்க. அதாவது அமெரிக்கா நெருங்கிறதுக்கு முன்னாடி அங்கங்கே வந்து அவங்களுக்கு செக் வைக்கிறதுக்காக தான் இந்த ஐலாண்ட்ஸ் எல்லாம் அவங்க வாங்குறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. பலாவு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலான இடம் பார்க்கப்படுது அமெரிக்காவுக்கு. இது பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இங்கே அமெரிக்க ராணுவம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆசியா பகுதியில் வந்து அவங்களுடைய கண்காணிப்பு வந்துட்டு அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. இது வந்து சீனாவுக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. இப்போ கிரீன்லாந்துக்கும் பார்த்தீங்கன்னா சேமான விஷயம் தான் அவங்க பண்ணுறாங்க. பதிலுக்கு என்ன கொடுப்பாங்க அமெரிக்கா அப்படின்னா, அமெரிக்க ராணுவம் கிரீன்லாந்தில் வந்துட்டு என்ன வேணாலும் செய்வாங்க, அவங்க எங்கே வேணாலும் தளம் அமைச்சுப்பாங்க, அவங்களோட செக்யூரிட்டிக்கு அவங்க வந்து எல்லா விஷயங்களும் அங்கே பண்ணுவாங்க, பதிலுக்கு அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ எப்படி இந்த மூணு ஐலாண்டுக்கும் ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சோ அதே சுச்சுவேஷன் தான் இப்போ இந்த கிரீன்லாண்டுக்கும் கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. சுருக்கமாக சொன்னால் இது ஒரு கோல்டன் கேஜ் மாதிரி, அதாவது சுதந்திரம் இருக்கும், ஆனால் அமெரிக்காவோட அதிகாரத்துக்குள்ள தான் நீங்கள் வாழணும் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஒரு ரகசிய சட்டம் இருக்குது டென்மார்க்கோடது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சுடு அப்புறம் கேளு. நேற்று வீடியோவிலே நான் இதை சொல்லியிருந்தேன். அதாவது இதுதான் வந்து மேட்ரு ரொம்ப சீரியஸாக ஆகக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்குறோம்.
டென்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரகசியமான இராணுவ விதி அந்த நாட்டில் இருக்குது. ஸோ இவங்க எல்லாமே வந்து இந்த வைக்கிங்ஸு அந்த வழியில் வந்தவங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இராணுவ ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. குறைஞ்ச மக்கள் தொகையை இருந்தாலுமே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய, ரொம்ப தைரியமாக சண்டை போடக்கூடிய ஒரு ஆட்கள் தான் இந்த ஆர்டிக் பகுதியில் இருக்கிறவங்க எல்லாமே நம்ம பார்க்குறோம். முதல்ல இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஷூட் ஃபர்ஸ்ட் ஆஸ்க் லேட்டர் அப்படின்னு சொல்லுது. அதாவது கிரீன்லாந்துக்குள்ளே யாராவது அத்துமீறி நுழைஞ்சாங்கன்னா டென்மார்க் ராணுவம் யார்கிட்டையும் பர்மிஷன் கேட்கணும் அப்படின்ற மாதிரி அவசியமே கிடையாது. நேரடியாக அவங்க சுடலாம்னு பார்க்கப்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நோ வெயிட் ஃபார் கமாண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, போர் ஆரம்பிச்சதுன்னா மேலதிகாரிக்கு வந்து இவங்க தெரிவிக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே படை வீரர்கள் வந்து சண்டையை போட்டுட்டு இருப்பாங்க பார்க்கப்படுது. எந்த ஆர்டருக்காகவும் இவங்க வெயிட் பண்ண மாட்டாங்கன்னா, இன்ட்ரூடர் வந்தாலே இவங்க சுட்டுடுவாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ரூல் அப்படின்னு பார்க்குறோம். இந்த ரூல் வந்து இன்றைக்கும் அமலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டென்மார்க்கோடைய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வந்து இன்றைக்கி தெளிவான பதிலை அமெரிக்காவுக்கு சொல்லியிருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. ஒருவேளை அமெரிக்கா ராணுவம் உள்ளே வந்துச்சு அப்படின்னா டென்மார்க் வந்து அவங்கள சுட தயங்காது அப்படின்னு பார்க்குறோம். அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப சீரியஸாக தான் இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ ஏன்னா நம்ம வெனிசுலா மேட்டர்லையும் பார்த்துட்டோம், இந்த டாரிஃப் விஷயத்திலும் பார்த்துட்டோம். இவர் வந்து கிரேசியாக பண்ணாலும் ஆனால் விஷயங்கள் வந்து சீரியஸாக தான் நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இவரை இவர் வந்து கிரேசி திங்ஸ் தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சும்மா வேடிக்கைலாம் பார்க்க முடியாது. இதனால வரைக்கும் வேடிக்கை பார்த்து தான் இருந்துட்டோம். ஆனால் இதுக்கப்புறம் வேடிக்கை பார்க்க முடியாதுன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்மளோட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐநூறு பர்சன்ட் டேரிஃப் அப்படின்றது இந்தியாவை வேணும்னே வந்து டார்கெட் பண்ணுறாரு. சரி, இதுக்கு நம்ம ஒரு ஆறு விஷயங்களை வந்து பார்க்கணும். இந்த ஆறு விஷயத்தை நம்ம கவர்மெண்ட்டு இம்மீடியட்டாக பண்ணணும் அப்படின்றது தான் வாதமாக இருக்குது. என்ன அப்படின்னா, முதல்ல தேசிய நலன் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம நாட்டோட எனர்ஜி பாலிசி, அதாவது நம்ம யாருக்கிட்ட ஆயில் வாங்கணுன்றதை நாம தான் முடிவு பண்ணணும். அதுதான் இவ்வளோ நேரம் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். எந்த ஒரு வெளிநாட்டு ப்ரெஷருக்கும் இந்தியா வந்து அடிபணியக்கூடாது அப்படின்றதுல நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை நம்ம கவர்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்குது. இது பாயிண்ட் நம்பர் ஒன்று. பாயிண்ட் நம்பர் டூ என்ன அப்படின்னா, பிளான் பி, அதாவது மாற்று வழிகள். அமெரிக்காவை மட்டுமே நம்ம நம்பி இருக்காம ஜெர்மனி, அப்புறம் இந்த யூரோப்பில் இருக்கக்கூடிய நாடுகள், முக்கியமான நாடுகள், பிரான்ஸ் மாதிரி நாடுகள், யூகே ஆகட்டும், எல்லா நாடுகளையும் நம்ம வந்துட்டு இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை பண்ணோம். அதை நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சான்சலர் வந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கு இருந்த ஃபெட்ரிக் மெர்ஸ் இந்தியா வர்றதா இருக்குது. ஸோ அப்போ நம்ம முக்கியமான விஷயங்கள்லாம் பேசி நிறைய அக்ரிமெண்ட்லாம் போடுறதா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உறவுகளை வந்து நம்ம பலப்படுத்துறது மூலியமா ட்ரம்ப் வந்து நம்மக்கிட்ட எந்த மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு வந்தாலும் மாற்று விஷயம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றதுனால நம்ம தைரியமாக இருக்கலாம். அடுத்தது சுயசார்பு பாதுகாப்பு, டிஃபென்ஸில் வந்து இண்டிஜினியஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறோம். ட்ரம்ப் வந்துட்டு ரீசெண்டாக இந்தியாவுக்கு வந்து இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர் கொடுத்ததை பற்றி ரொம்ப மோசமாக பேசினாப்ல. மேட்டர் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் ரொம்ப கிண்டலாக பேசினார், இந்த மோடி வந்து சார்னு கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு இது நம்ம நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் உண்டாக்குச்சு. அதனால் இவங்க கிட்ட நம்ம ஆயுதம் வாங்குறத வந்து நம்ம குறைக்கணும். முக்கியமான ஆயுதங்கள்லாம் நம்ம அவங்க கூட வாங்கி வச்சிருக்கோம். அதெல்லாம் வந்து அந்த டிபெண்டன்சியை குறைச்சிட்டு வரணும் அப்படின்னு பார்க்கப்படுது. நம்ம ஊர்லேயே இந்த மேக் இன் இந்தியா திட்டம் இல்லை மேட் இன் இந்தியா திட்டம் மூலயமா ஆயுதங்களை நம்ம தயாரிக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். நாலாவது என்ன அப்படின்னா, குளோபல் சவுத் தலைவர் அப்படின்னு சொல்றது, லீடர் ஆஃப் குளோபல் சவுத்தை நம்ம மாறணும். இப்போ அமெரிக்கா வந்துட்டு எல்லா விஷயங்களும் வந்து ஒதுங்கி போகுது. முதல்ல அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்த அவங்க பார்க்குறாங்க தவிர உலக நலன் பற்றிலாம் அவங்க கருத்துறதே கிடையாது. இந்த நேரத்தை நம்ம யூஸ் பண்ணி மற்ற நாடுகள், அதாவது இந்த சவுத்தில் இருக்கக்கூடிய நாடுங்க, வளரும் நாடுங்க, இவங்களுடைய தலைவர்களும் அதிகமாக என்கேஜ் பண்ணி நம்ம ஒரு சூப்பர் பவராக, நம்ம ஒரு லீடராக வந்து இந்த விஷயத்தில் வரலாம் அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்தது வந்து அமெரிக்க நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்த ஆப்பிள் ஆகட்டும், கூகுள் ஆகட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனி எல்லாமே இந்தியாவில் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அவங்க ப்ரொடக்ஷன் லைனை கொண்டு வராங்க. ஸோ இவங்களுக்கு நம்ம ஒரு விதமான ப்ரெஷர் கொடுக்குறது மூலியமாக இந்த டேரிஃப்கான பிரச்சனைகளை நம்ம அங்கே கொஞ்சம் எடுத்துகிட்டு போக முடியும். ஏன்னா இவங்க பொருள் இங்கே தயாரிக்கிறதுனால அவங்க டேரிஃப் அதிகமாகும் போது அமெரிக்காவில் போய் அவங்களால விற்க முடியல, ஏன்னா விலை அதிகமாக போகுது. இந்த விஷயங்கள் அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் இதை நம்ம ப்ரெஷர் பண்ணி இவங்களுக்கு கொஞ்சம் புரிய வைக்கணும். அப்போ மேலே அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஆறாவது விஷயம் என்னென்னா வேகமான வளர்ச்சி, அதாவது டென் எக்ஸில் நம்ம குரோ ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டிஃபென்ஸ் ஆகட்டும், இந்த க்ரீன் எனர்ஜி, ஹைட்ரஜன் மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, இந்த மாதிரி முக்கியமான எல்லா துறைகளிலும் நம்ம இப்போ இருக்கிற வளர்ச்சியை விட பத்து மடங்கு அதிகமாக வளரணும் அப்படின்னு பார்க்கப்படுது. அப்போ தான் ட்ரம்ப் நம்மளை வந்து மிரட்டுறதுக்கே பயப்படுவார். இப்போ சைனா வந்து நம்மளை மிரட்டுற மாதிரி அவர் மிரட்டுறதுக்கு கிடையாது, நல்லாவே தெரியும். சொல்கிறாரு ஐநூறு பர்சன்ட் டேரிஃப் நான் உங்களுக்கும் போடுவேன் சைனாவுக்கும் போடுவேன்னு சொல்லிட்டு. ஆனால் சைனாவுக்கு போட மாட்டாப்பில. போன வாட்டி சொன்னப்பையும் சைனாவுக்கு டேரிஃப் போடல, இந்தியாவுக்கு மட்டும்தான் அது அப்ளிகபிளே ஆச்சு. ஸோ அதனால் ஏன்னா அவங்ககிட்ட செக் இருக்குது, அவன் வந்து இந்த ரேர் எர்த் மினரலை வச்சு செக் வைக்கிறான். நம்ம செக் வைக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம இருக்கிறதுனால நம்மள ஒரு மிரட்டிட்டு இருக்காரு. நம்ம வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்தியாக வளர்றோமோ அந்த அளவுக்கு இந்த ட்ரம்ப் மூலியமாக நமக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ இந்த விஷயம் என்ன தோணுது அப்படின்னா, கிரீன்லாந்து டிசைட் பண்ணணும் வெதர் வந்து அவங்க டென்மார்க் கூட இருக்க போகிறாங்களா இல்லை ட்ரம்ப் கூட போக போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே யூஎஸ் வந்துட்டு பெரிய பணக்கார நாடு தான், அதனால் அதிகப்படியான பணத்தை கொடுத்து அந்த நாட்டு மக்களை அவங்க வாங்குறதுக்கு பார்ப்பாங்க. பட் யூரோப்பியன் யூனியன் இதில் மிகப்பெரிய தடையாக இருக்குது. யோசிச்சு பாருங்க, ட்ரம்ப் மட்டும் கிடையாது, இந்த அமெரிக்காவே மொத்தமாக இப்படி தான் செயல்பட்டுட்டு வருது. குட்டி குட்டி நாடுகள்லாம் பிடிச்சி அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க அதிகப்படியாக பண்ணக்கூடிய, உலகத்திலே அதிகப்படியாக பண்ணக்கூடிய நாடு மாடர்ன் வேர்ல்டில் இப்போதைக்கு அமெரிக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த அமெரிக்கா அப்படிலேருந்து குயிக்காக வந்து இந்த உலகம் வந்து மீளணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு மூணே மூணு சக்திகளால் தான் முடியும். ஒன்று வந்து ரஷ்யா, இன்னொன்று சைனா, இன்னொன்று இந்தியா. இந்த மூணு நாடும் ஒன்று சேர்ந்துச்சு அப்படின்னா இந்த ட்ரம்ப் வந்து கதிகலங்கி போயிடுவாருன்றது தான் இங்கே முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ உங்களோட கருத்தை நீங்கள் தெரிவிங்க. இந்தியா இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆயிரம் பாயிண்ட் வச்சுருக்கோம். அதை தவிர்த்து என்ன மாதிரியான ஐடியாக்கெலாம் இருக்கோ அதையும் நீங்கள் கருத்தில் போடுங்க. மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கிறேன் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட. Thank you, bye, Jai Hind.